அனைவருக்கும் வணக்கம். கட்டுக்கதை கட்டுக்கதை சேனல். இதன் மூலயமா ஒரு கதை, ஒரு வீடியோ. அது என்ன விஷயம்னா, இந்த ரோட்ல பழைய பெட்டுக்கு புது பெட்டு தரேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? முடிஞ்ச வரைக்கும் செக் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வாங்காத விட்டுருங்க. இதுதான் என்னுடைய கருத்து. நான் அதை அனுபவிச்சதை நேரடியாக உங்களுக்கு ஒரு வீடியோ மூலியமா வெளிப்படுத்துறேன். வாங்க பார்க்கலாம். மதியம் தூங்கலாம்னு பார்க்குறேன். ஆனால் தூக்கமே வரலடா அப்பா.
بدل بدل بدل.
எப்படி பார்த்தாலும் தூக்கம் வரலையா? பெட்டுக்கு ஏமாந்துட்டோமேடா. 6000 ரூபாய் பெட்டு போச்சாடா. நிம்மதியா தூக்கம் வரலையாடா. அனுபவம் கடவுளே, கட்டலுக்கு ஒரு பெட்டு வாங்குன தப்பாடா. தூக்கம் வரலடா சாமி. இனிமே இந்த ரோட்ல வித்துட்டு போறத வாங்கவே கூடாதா சாமி. பழைய பெட்டுக்கு புது பெட்டு தரனாப்புல. நம்ம பழைய பெட்டே கொடுக்கல, புது பெட்டுக்கு 6000 ரூபா கொடுத்து வாங்கி பெட்டு ஏமாந்துட்டேன் மேடா. இப்ப பெட்டு எப்படின்னு பாருங்க. பெட்டு எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்க. பெட்டு போச்சுங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. பாக்குறேன், டெமோ காட்டுறேன் பாருங்க. என்னை தவிர இனிமே யாரும் ஏமாறக்கூடாது. இதாங்க புதுசா வாங்கினப்ப பெட்டு. புதுசா வாங்கினப்ப பெட்டு தான்.
Welcome to Great Kirikalan Magic Show.
நல்லா பேக்கிங்கோட இருக்கு. பசங்க விட்டானுங்க, காலை கீச்சானுங்க. பார்த்தா இன்னொரு பெட்டு இல்லை வருது. இது பழைய பெட்டு. என்கிட்ட இந்த கவரை போட்டு புது பெட்டுன்னு சொன்னு வித்துட்டானுங்க. 6000 கொடுத்தும் தொலைஞ்சிட்டேன். இந்த கொடுமை எங்க போய் சொல்றது? இன்னொரு விஷயங்க, நான் ஏமாந்த மாதிரி யாரும் ஏமாறாதீங்க. நான் ஏமாந்தது உண்மைதான். இந்த 2026லயாவது இனிமே யாரும் ஏமாறாதீங்க. புது பெட்டு அழகா ஷைனிங்கா கொடுத்துட்டு இதுல பக்கா பேக்கிங்கோட இருந்தது, கம்பெனி நேம் போட்டு. உள்ள பார்த்தா பழைய பெட்டு. இதை நம்ம போடவும் முடியல. ஒரு நைட்டு கூட நான் தூங்குனது இல்லை. இதை வாங்கின நாள்ல இருந்து இந்த பெட்ல தூங்குனதே இல்லை. இந்த வீடியோக்காக தான் நான் அந்த பெட்லயே படுக்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க.
இருக்கிறவங்க பெட்டு வாங்கு. கேளுங்க, இருக்கிறவங்க பெட்டு வாங்குங்க, இல்லாதவங்க இந்த பாய் வாங்குங்க. ஜோடி 200 ரூபாய். நம்ம ஊர் பாய், ஆவூர் பாய். நம்ம பாயை போட்டோமா நிம்மதியா அழகா அப்படி காலை வச்சு தூங்கணுமா. இதுல இருக்கிற சுகம் வேற எதுலையுமே இல்லை. எத்தனை கோடி கொடுத்தாலும் சரி, பாய்க்கு நிகர் பாய் தாங்க, பாய்க்கு நிகர் பாய் தாங்க. எங்க ஊர் ஆவூர் பாய், கோரப்பாய், ஜோடி 200 ரூபாய். நான் வாங்கிட்டேன் நிம்மதியான தூக்கத்துக்கு. இந்த பெட்டு நம்ம மிடில் கிளாஸ்க்கு தேவையில்லை. ஓகேங்க, நன்றிங்க.